மின்னம்பலம் நேர்களுக்கு வணக்கம் நான் விஷால் புலிவர் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற ஐநா அதிகாரி மரியாதைக்குரிய கண்ணன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் சார் நீங்கள் நல்லா இருக்கேன் இன்றைக்கு உலகம் முழுவதுமே இந்த இஸ்ரேல் காசா போர் தான் வந்து ஒரு மைய பிரச்சனையாக இருக்குது சமீபத்தில் நடந்த ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் இது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது சார் இந்த ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் இதை பற்றி விவாதம் பண்ணும் பொழுது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹு இதுக்கு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு இந்த ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலுடைய முக்கியத்துவம் என்ன அதில் விவாதிக்கப்பட்ட முக்கியமான விஷயம் என்ன சார் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு குழு ஒரு அவசர நிலை கூட்டத்தை மேற்கு ஐரோப்பிய நாடுகள் பல வெஸ்டர்ன் யூரோப்பியன் நேஷன்ஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்து அங்கே வந்து ஒரு ஒரு கடுமையான ஒரு பட்டினி சூழ்நிலையை நோக்கி காசா போய்கொண்டிருக்கிறது என்று மேலை நாட்டு பார்வையாளர்கள் கருதுகிறார்கள் நிறைய நாடுகள் போன ஜூலையில் இருபத்தி ஏழு நாடுகள் மிகுந்த கவலை தெரிவித்தன அங்கே இருக்க சூழல் வந்து ரொம்ப பரிதாபகமான ஒரு அதாவது இது ஒரு ரொம்ப மனிதர்கள் உருவாக்கிய இஸ்ரேலியர்கள் உருவாக்கி இருக்கிற அதற்கு அதற்கு அவர்கள் காரணமாக சொல்லுவது ஹமாசனுடைய பயங்கரவாத செயல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்தது இருந்தாலும் இது வந்து நம் கண் முன்னாடி இருபத்தோராம் நூற்றாண்டில் இரண்டாம் உலக போது பல பேரழிவுகளை சந்தித்த ஒரு இனம் அந்த மாதிரி இன்னொரு இனத்தை நடத்துவது என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அங்கு ஒரு கொடுமையை நாம் காண்கிறோம் இது வந்து மேற்கத்திய நாடுகள் பல பலவற்றிற்கு நிறைய வருத்தத்தையும் கவலையையும் கொடுத்துருக்கு அதனால் அவர்கள் செக்யூரிட்டி கவுன்சிலில் பதினைந்து உறுப்பினர்கள் இருக்காங்க மொத்தம் ஐக்கிய நாடுகள் சபையில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்கள் இருக்காங்க அவங்க அத்தனை பேரையும் அவங்க அத்தனை பேரும் பேசக்கூடிய அவங்க அத்தனை பேரும் பிரதிநிதித்துவம் பெற்ற ஒரு இடம் அப்படின்னா பொதுச்சபை அதுக்கு ஜென்ரல் அசம்பிளின்னு பேர் அதுதான் வந்து பார்லமெண்ட்னு நீங்கள் வச்சுக்கலாம் ஸோ அங்கே எல்லாரும் பேசலாம் அது ஜென்ரல் அசம்பிளி செப்டம்பரில் ஆண்டாண்டு ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய சந்திப்பு நடக்கும் அதில் தான் உலகத் தலைவர்கள் அத்தனை பேரும் பேசுவார்கள் நம்முடைய பிரதமர் கூட போய் பேசுவார் அது போகுது இந்த செப்டம்பரில் வரப்பொழுது பட் அதற்கு முன்பா முன்பாக ஜென்ரல் அசம்பிளி பல நேரங்களில் கூடும் அந்த கூடுற நேரங்களில் அவர்கள் பொதுவாக அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றுவார்கள் அந்த தீர்மானங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவே பெரும்பான்மையான தீர்மானங்கள் இருக்கும் ஆனால் அந்த தீர்மானங்களுக்கு சட்ட வடிவம் கிடையாது ஸோ நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் சேர்ந்து நான் நாடாளுமன்றம் என்று சொன்னேன் நாடாளுமன்றம்னால் வந்துட்டு சட்டம் இயற்றக்கூடிய அவை அதுதான் சட்டமன்றம் நாடாளுமன்றம் ஆனால் இது நாடாளுமன்றத்தை ஒத்திருந்தாலும் கூட இது இயற்றக்கூடிய தீர்மானங்களுக்கு சட்ட அந்தஸ்து கிடையாது சரிதாங்க அப்போது யார் இந்த ஐக்கிய நாடுகள் சபை இயற்றக்கூடிய தீர்மானங்கள் எங்கு சட்ட வடிவம் பெறும் சர்வதேச சட்டத்தில் அப்படின்னா பாதுகாப்பு சபை அந்த பாதுகாப்பு சபை என்பது உங்களை நம்ம உங்கள் நேயர்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் நம்முடைய கேபினட் மாதிரி அமைச்சரவை மாதிரி அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவெடுக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி அதில் பதினைந்து உறுப்பினர்கள் இருக்காங்க அதில் ஐந்து பேர் நிரந்தர உறுப்பினர்கள் உங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிரிட்டன் ஃப்ரான்ஸ் சைனா ரஷ்யா அமெரிக்கா இந்த ஐந்து நாடுகள் நிரந்தர உறுப்பினர்கள் இது வந்து இரண்டாம் உலக போருக்கு பிறகு இருந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் அதாவது அதிகார பகிர்வு அதிகார நிலை அப்போ இந்த ஐந்து பெரும் நாடுகள் பெரும் வல்லரசுகளாக இவையெல்லாம் இருந்தன இவர்கள் இந்த ஐந்து பேரும் வெற்றியாளர்கள் வெற்றி பெற்றவர்கள் விக்டோரியஸ் ஆலைஸ் அவர்கள் அவங்க நிறுவன ஒரு நிறுவனம் இது அவர்களுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்தும் அவர்களுக்கு எதிராக எந்த முடிவும் எடுக்கப்படாத ஒரு நிலையையும் ஒரு பாதுகாப்பு தருவதற்காக வீட்டோ என்று அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு தீர்மானமாக வருகிறது என்றால் அவர்கள் அதை தடுத்து நிறுத்தி விடலாம் அல்லது அதை தோற்கடித்து விடலாம் அவர்களை மீறி ஒன்றும் நடக்க முடியாது உத்தரவாதத்தின் பேரில் இந்த ஐந்து பேரும் அதில் உறுப்பினர்களாக ஆகிறார்கள் ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு அதுக்கு லீக் ஆஃப் நேஷன்ஸுன்னு பேர் அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸில் இருந்து அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸில் அமெரிக்கா உறுப்பினரே கிடையாது ஆனால் அது அமெரிக்காவினுடைய குழந்தை அமெரிக்கா யோசித்து உருவாக்கின ஒரு குழந்தை அந்த அதில் அவங்க சேரலை அதிலிருந்து ரஷ்யா வெளியேறிச்சு இட்டலி ஒரு பெரிய சக்தி அதை விட்டார்கள் ஜப்பான் அதுவும் அதே மாதிரி ஒரு நிலை இருந்துச்சு இந்த மாதிரி இனி இனி வரக்கூடிய ஒரு சர்வதேச அமைப்பில் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த வீட்டோ உரிமை அவர்களுக்கு தரப்பட்டது மீதி பத்து உறுப்பினர்கள் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொது சபைன்னு நான் சொன்னேன் இல்லையா அவர்கள் வாக்களித்து பத்து உறுப்பினர்களை அது வந்து ஜாகிரபிக்கலாக டிஸ்ட்ரிபியூஷன் ஸோ ஆப்ரிக்க கண்டத்துலேருந்து இத்தனை பேர் வருவாங்க ஏஷியாவிலேருந்து இத்தனை பேர் வருவாங்க மைக்ரோனேசியாவிலேருந்து இத்தனை பேர் வருவாங்க வெஸ்டர்ன் யூரோப்லேருந்து இத்தனை பேர் வருவாங்க அப்படி இருக்குது முறைன்னு எடுத்துக்கலாம் கரெக்டு அதுக்கு பேரே ரொட்டேட்டிங் மெம்பர்ஷிப் தான் நீங்கள் சொன்னது தான் கரெக்டு சுழல் உறுப்பினர்கள் இவர்கள் இப்போ இப்போ வந்து அந்த இடத்துல பாகிஸ்தான் இருக்குது நாம் இருந்திருக்கோம் பல முறை சரிதானா ஸோ இது பதினைந்து பேர் இப்போது இங்கே இந்த பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில் எடுக்கக்கூடிய முடிவுகள் சர்வதேச சட்ட அந்தஸ்து பெறக்கூடிய நிலை சர்வதேச சட்டத்தில் இருக்கிறது அது எப்படி சட்டமாகும் அப்படின்னா அந்த தீர்மானத்தை எந்த ஐந்து நிரந்தர உறுப்பு நாடு நாடுகளும் வீட்டோ செஞ்சிடக்கூடாது ஒன்று ரெண்டாவது மீதி இருக்க அந்த பத்து பேரில் அவர்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகள் தரணும் அப்போ அந்த தீர்மானம் தீர்மானமாக உறுப்பெறும் வெற்றி பெறும் அது சட்ட வடிவம் பெறும் ஸோ இதுதான் நிலைமை இப்போ நாலு வீட்டோ கண்ட்ரிஸ் வந்து இப்போ பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க இப்போ ஒருவேளை அமெரிக்காவை எதிர்த்தாலும் அது தோற்று போகுமா ஆமா கண்டிப்பா அப்புறம் அந்த அங்கீகாரம் என்பது வந்து ஒரு அடையாளம் தான் அதனால் எந்த விதமான மாற்றமும் இப்போ நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் ஏற்கனவே அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள் அங்கீகாரம் அளிக்காத நாடுகள் மிக குறைவு அதில் நாம் ஒருவர் தான பல மேலை நாடுகள் அங்கீகாரம் அளிக்கவில்லை அவர்களுடைய மனம் மாறி வருகிறது இந்த ரெண்டு ஆண்டுகளாக அங்கே நடக்கக்கூடிய அந்த அவலமான ஒரு சூழலை அவர்கள் பார்க்கும்பொழுது அவர்களுடைய மனங்கள் மாறுகின்றன ஆஸ்திரேலியா நாங்கள் வந்துட்டு அங்கீகரிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க போன ஆண்டே வந்து மூன்று நாடுகள் நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மூன்று நாடுகள் மேலை நாடுகள் அங்கீகரித்தன ஸ்பெயின் நார்வே அயர்லாண்ட் அங்கே அவ்வளவு ஒரு ஒரு பரிதாபகரமான ஒரு துன்ப நிலையை இந்த போர் உருவாக்கி இருக்கிறது இதை வந்து இந்த அவலத்தை பார்த்து கொண்டு அவர்களால் சும்மா இருக்க முடியல இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலியர்கள் மேல் தந்தோம்னா அவர்கள் இதை இதை அவர்களுடைய போக்கை மாற்றுவார்கள் மாற்றிக்கொள்வார்கள் அப்படின்னு நினைப்பில் அவங்க பண்ணுறாங்க அதே மாதிரி பிரிட்டன் இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த நான்கு உறுப்பு நாடுகள் ஆதரிக்க அங்கீகரிக்க போகிறாங்கன்ட்டு அதில் வந்து ஃப்ரான்ஸ் மட்டும்தான் நிபந்தனை இல்லாத அங்கீகரிக்க போகிற நாடு ஏற்கனவே சீனாவும் ரஷ்யாவும் அங்கீகரிச்சிட்டாங்க பிரிட்டன் வந்து சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறது கனடா அதை ஒரு இப்போ நிரந்தர உறுப்பினர் இல்லை கனடா சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறது பிரிட்டன் வந்து அங்கீகாரம் செய்வதற்கு எப்போ போகும் அப்படின்னா இந்த இஸ்ரேலியர்கள் இந்த போக்கை கடை விட்டு விட்டார்கள் இதை தொடர்ந்து நடத்தாதவர்கள் இதை கைவிட்டார்கள் என்றால் பிரிட்டன் அங்கீகரிக்காது சரிதானா இந்த மாதிரி அதாவது இந்த அழுத்தம் தருவதற்காக ஏன் பிரிட்டன் இப்படி சொல்லுது அப்படின்னா பிரிட்டனுக்கு ஒரு தனி ஒரு பெரிய பொறுப்பு உண்டு இந்த சிக்கலுக்கு அடிப்படை காரணமாக பிரிட்டன் தன்னை கருதுகிறது ஏன்னா அவங்களுடைய மேண்டேட் அவங்களுடைய அதிகாரத்தின் கீழ் பாலஸ்டைன் இருந்துச்சு அதுக்கு பே மேண்டேட்டுன்னு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் பிரிட்டன் தான் அங்கே அதிகாரம் செலுத்திய ஒரு நாடு அப்போ அதிகாரம் செலுத்தும் பொழுது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அவர்கள் அதிகாரத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி லார்ட் பேல்ஃபர்னு ஒருத்தர் ஒரு ஒரு பிரகடனம் செய்கிறார் அது லார்ட் பேல்ஃபர் டெக்லரேஷன் அதாவது ஒரு ஒரு ஹோம் ஒரு ஹோம் ஸ்டேட் ஒரு ஒரு இல்லம் யூதர்களுக்கு நாம் உருவாக்கி தர வேண்டும் அதற்கு நாங்கள் கொள்கை அளவில் உடன்படுகிறோம் அப்படின்னு சொல்கிறார் சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரபுகளுக்கு எந்த விதமான இதனால் சங்கடங்களும் வந்துவிடக்கூடாது அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அவர்களுடைய உரிமைகளுக்கு ஊர் இந்த இவர்களுக்கென்று ஒரு இல்லத்தை உருவாக்குவதற்கு இந்த அரசு துணை நிற்கும் அல்லது இந்த அரசு ஒப்புக்கொள்ளுகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறார் ஏன் அதை சொல்கிறாருன்னா முதல் உலக போரில் அவர்களுக்கு எல்லாருடைய ஆதரவும் தேவைப்படுகிறது இங்கிலாந்தில் யூதர்கள் சிலர் மிகப்பெரிய இடங்களில் இருக்கிறார்கள் ராக்ஸ் சைல்டு என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அவர் வந்து ஒரு பெரிய நகை வியாபாரி டைமண்ட் மர்ச்சன்ட்னு நினைக்கிறேன் ஸோ அவரை போன்ற செல்வந்தர்களுடைய உதவி தேவைப்பட்டதனால் இந்த கொள்கை பிரகடனத்தின் மூலமாக அவர்களுடைய ஆதரவை பெறலாம் என்று அவர்கள் எண்ணினார்கள் அதனால் அந்த மாதிரி பண்ணாங்க அதற்கப்புறம் அங்கே ஏற்கனவே கொஞ்சம் யூதர்கள் இருந்தார்கள் அவர்கள் வழி வழியாக வாழ்கின்ற இடம் அது அவர்களுடைய விவிலியத்தின்படி அது அவர்களுக்காக ஆண்டவன் வழங்கிய இறைவன் வழங்கிய ஒரு இடம் அங்கே நிறைய பெரும்பான்மையாக இருந்தவர்கள் அரபுகள் அந்த அரபுகளுக்கு பாலஸ்தீனி அரபுகள் என்று பெயர் இவர்கள் கொஞ்சம் யூதர்கள் இருந்தார்கள் இந்த பால்ஃபர் டெக்ளரேஷனுக்கு பிறகு ஒரு திட்டமிட்ட குடியேற்றம் ஜியானிஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்ட்டு அந்த அந்த அங்கே இருக்கிற அந்த ஆறுக்கு பேர் ஜியான் அதை ஒட்டி அந்த நதிக்கரையை ஒட்டிய குடியிருப்புகளுக்கு ஜியானிஸ்ட் சிவிலைசேஷன் ஜியானிஸ்ட் ஸோ அந்த மாதிரி ஒரு இயக்கம் தோன்றி திட்டமிட்டு அங்கு வேறு இடங்களிலிருந்து யூதர்கள் சென்று குடியேறினார்கள் இது நடந்துச்சு இதுதான் ஜியோனிஸ்ட் மூவ்மெண்ட் சார் இப்போ இந்த பாலஸ்தீனத்தை வந்து இந்த நாடுகள்லாம் அங்கீகரிக்கிறதுனால அவங்களுக்கு பயன் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார் ஆனால் ஏன் வந்து இஸ்ரேல் வந்து எந்தெந்த நாடுகள்லாம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு என்ன ஒரு ப்ரெஷர் இருக்கு சார் ஏன்னா இப்போ பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை சொல்லும் போதே வந்து தீவிரவாதத்தை வந்து அங்கீகரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா ஹமாஸை முழுவதுமாக கலைக்காம நீங்க எப்படி வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பீங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க இது எப்படி புரிஞ்சிக்கிறது சார் இல்ல ஹமாஸ் அரச முழுமையாக ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல ஏன்னா இது இது வந்து ஹமாஸுடைய அந்த டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ண போகிறோம் தகர்த்தெரிய போகிறோன்ட்டு அவங்க சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க இந்த ஆகஸ்ட் பத்து நடந்த அந்த அவசர நிலை கூட்டம் கூட காசா காசாவில் காசா சிட்டின்னு ஒரு இடம் இருக்குது அதுதான் அதனுடைய தலைநகரம் அதை அவர்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள் அங்கே அந்த முழுக்க அங்கேருந்து ஒரு எட்டு லட்சம் பேர் வெளியேற்றப்படுவார்கள் இவர்கள் இதெல்லாம் பண்ணால் அப்படின்ற மாதிரி அது ஏறக்குறைய வந்து தரமட்டமாயிடுச்சு இவர்கள் போடுகின்ற குண்டுகளில் ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு அதாவது அந்த பேரழிவை நாம் பேசி கொண்டிருக்கும் பொழுதே பார்த்து கொண்டு இருக்கிறோம் ஆமா சை ஒழிக்க முடியும் அல்லது தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும் அல்லது இந்த விடுதலை உணர்வை ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல இது வந்து அவர்கள் அதாவது மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது வந்து அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜஸ்ஸான ஒரு நிலைமை இருக்குது அதை வந்து தி புஷிங் இட் இதில் எவ்வளவு மேக்சிமம் அவர்களால் போய் இந்த ஆதாயத்தை அவர்கள் ஈட்ட முடியுமோ அல்லது அதை இதை வந்து எப்படி எவ்வளோ அது லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் ஒரு மரத்தில் வந்து கீழே தொங்குகிற பழங்களை முதலில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இப்போ வந்து அந்த இடத்துல இருக்காங்க அவங்க அவங்க வந்து இந்த இந்த இன்வேஷன் இந்த இந்த தாக்குதலுக்கு பிறகு அவர்கள் அவர்களுடைய எதிரிகள் எல்லாம் பலமிழந்து இருக்கின்ற நிலை ஹமாஸ் எங்கே இருக்குன்னே தெரியல அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது அதை வந்து முழுவதுமாக நிர்மூலமாக்கணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க அது ஆக இல்லை ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலை எப்போ வரும் அப்படின்னா ஒரு நிரந்தர தீர்வை இந்த பாலஸ்தீன சிக்கலுக்கு இஸ்ரேலியர்கள் எட்டுவதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே அது வரும் அதுதான் நிரந்தர அமைதி யூ கேன் லிவ் இன் பீஸ் அண்ட் செக்யூரிட்டி அதை வந்து அவர்கள் இப்போ இருக்கிற இந்த அரசு வந்து செய்வதற்கு தயாராக இல்லை அதனால் இது இப்போது இந்த மேலை நாடுகள் அவர்களுக்கு ஆதரவாக எப்பவும் இருந்திருக்காங்க ஏன்னா அவர்கள் இந்த ரெண்டாம் உலகப் போரில் இந்த யூதர்கள் அனுபவித்த துன்பங்கள் நாஜி ஜெர்மனியில் அவர்கள் அனுபவித்த துன்பங்கள் இதெல்லாம் வந்து அவர்கள் மீது ஒரு ஒரு பெரிய பறிவை உலகத்துக்கு கொண்டு வந்துச்சு அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த இஸ்ரேலுடைய உருவாக்கம் அப்படி இருக்கும் பொழுது இவர்களே இவ்வளவு நாள் தங்களுக்கு நட்பாக இருந்த இவர்களே மூன்றாவது உலக நாடுகள் அவர்களுக்கு நட்பாக இருக்க மாட்டார்கள் என்று இஸ்ரேலியர்களுக்கு தெரியும் இப்போ நீங்கள் இந்த பொது நடக்கிற இந்த தீர்மானங்களில் பெரும்பான்மையான வாக்குகள் பலஸ்தீனியர்களுக்கு கிடைக்கிறது எங்கே இருந்துதுன்னா ஆப்ரிக்காவிலேருந்து வரும் லாட்டின் அமெரிக்காவிலேருந்து வரும் இந்த மாதிரி இடங்கள்லலாம் இருந்து வரும் ஆனால் மேலை நாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக கொஞ்சம் நிதானமாக செயல்படுவார்கள் அவர்களே இப்போது இருபத்தி ஏழு நாடுகள் வந்து போன ஜூலையில் இது வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது இஸ்ரேல் தன்னுடைய போக்கை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறதும் தொடர்ந்து ஒவ்வொருத்தராக நாங்கள் அங்கீகரிப்போம்ன்ட்டு சொல்கிறதோ அதனால் எந்த மாற்றமும் அங்கே வரப்போகிறதில்ல ஒரு மாற்றமும் வராது ஏன்னா ஏற்கனவே பாலஸ்தீனியர்களுக்கு பார்வையாளர் அந்தஸ்து ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்குது ஏன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் அங்கீகரிச்சிட்டாங்க பொது சபையில் மூன்றில் ரெண்டு பங்கு அங்கீகாரம் பெற்றுவிட்டால் பாதுகாப்பு சபையிலும் நீங்கள் வீட்டோ இல்லாமல் பெரும்பான்மை வாக்குகள் வாங்கிவிட்டால் நீங்கள் உறுப்பு நாடுகள நாடாக மாறிவிடலாம் இவ்வளோதான் அந்த இடத்துக்கு அவங்களால் வர முடியாது ஏன்னா அமெரிக்கா வீட்டோ பண்ணிடும் அதனால் அப்சர்வர் ஸ்டேட்டஸ் தான் அவர்களால் வாக்களிக்க முடியாது ஆனால் எல்லாத்துலேயும் அவர்கள் பார்வையாளர்களாக கலந்து கொள்ளலாம் செப்பா இப்போ கூட வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பாதுகாப்பு சபை கூட்டத்தில் இஸ்ரேலி தூதரும் பேசினார் துணை தூதர் நினைக்கிறேன் பலஸ்தீனியன் சார்பாக அங்கே இருந்த அந்த பெர்மனண்ட் அப்சர்வர் அவரும் பேசினார் இவர் வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசினார் இது பயங்கரவாதம் போகணும் அப்படின்ற அந்த ஹமாஸை பற்றி இவர்கள் சொல்கிறார்கள் அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மிக ஒரு ஒரு சீரியஸ் ஹியூமனிட்டேரியன் சுச்சுவேஷன் இப்போ இவங்க இந்த மேலை நாடுகள் என்ன சொல்லியிருக்காங்க புதிய டெப்த்ஸ் அங்கே இருக்கக்கூடிய பரிதாபகரமான நிலை புதிய பள்ளங்களை போட்டிருக்கிறது அவ்வளவு கீழே போயிருக்கு அவங்க பயன்படுத்தின வார்த்தை நியூ டெப்ஸ் அப்படின்றது ஸோ அங்கே ரொம்ப ஒரு ரொம்ப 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 மோசமான ஒரு நிலைமை ஸ்டேல் உருவாக வேண்டும் பலஸ்தீனத்தை பிரிக்க வேண்டும் பிரிவினை செய்ய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு ஒரு முதல் போர் நடந்துச்சு அந்த போரில் பல பலஸ்தீனியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் அதற்கப்புறம் அறுபத்தி ஏழில் இன்னொரு போர் நடந்துச்சு அந்த போருக்கு பிறகு நடந்த பேரழிவை நக்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அதுக்கு பேர் வந்துட்டு என்னென்னா பிரளயம் அல்லது பேரழிவுன்னு அர்த்தம் அதனால் வெளியில் ஐம்பத்தொம்போது லட்சம் பலஸ்தீனியர்கள் அவர்களுடைய நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள் அவர்கள் திரும்பி போவதற்கு வழி இல்லை ஒரு காலத்தில் பாலஸ்தீனம் என்று எண்ணப்பட்டது சுருங்கி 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 ஜின்னா வந்து அவர் பஞ்சாபையும் அதுக்கப்புறம் பெங்காலையும் பார்ட்டிஷன் பண்ணி நம்ம கொடுத்த பிறகு மாத் ஈட்டன் பாகிஸ்தான்னு சொன்னார் அதாவது பட்டாம்பூச்சி சாப்பிட்ட சாப்பிட்டுட்டு அரிச்சிடும் இல்லையா அதை அரித்த பாகிஸ்தான் தான் எனக்கு கிடைக்கிதுன்னார் அது கூட அங்கே பாலஸ்தீனம் எவ்வளவு பெருசாக இருந்துச்சோ அது வந்து ரொம்ப சுருங்கி ஒன்றுமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அந்த இடத்த கூட வந்து இவர்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை அதனால் ஒரு நாடுனால் அதற்கான சர்வதேச அளவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட எல்லைகள் இருக்க வேண்டும் அதன் மீது அதிகாரம் செலுத்தக்கூடிய முழுமையான அதிகாரம் செலுத்தக்கூடிய அதிகாரம் அந்த நாட்டை ஆள்பவர்களுக்கு இருக்க வேண்டும் அதுவும் இல்லை எல்லைகள் இல்லை அங்கே இருக்கிறவர்களை காட்டிலும் வெளியில் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்து வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் ஒரு முப்பது லட்சம் பேர் இருக்காங்க காசால் ஒரு இருபத்தோரு லட்சம் பேர் இருக்காங்க ஆனால் இதற்கு வெளியில் ஐம்பத்தொம்போது லட்சம் பேர் இருக்காங்க இதுதான் நிலைமை இந்த அங்கீகாரத்தின் மூலமாக இதில் எதுவும் மாறப்போவதில்லை சார் இப்போது அமெரிக்கா வந்து வீட்டு அதிகாரத்தை வச்சு தடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா சார் ஒருவேளை பாலஸ்தீன் வந்து ஒரு முழு அங்கீகாரம் பெற்ற நாடாக இருந்துச்சு அப்படின்னா அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவா வருமா இன்னொரு கேள்வி வந்து இப்போ ஐநாவின் பார்வையில் இப்போ காசா பிரச்சனையாக அவங்க எப்படி அணுகிறாங்க இது சிவில் வாராக பார்க்குறாங்களா இல்லை வந்து இது ஒரு நாட்டு இரண்டு நாடுகளுக்கு இடிக்கலான பிரச்சனையாக பார்க்குறாங்களா சார் இல்லை அது சிவில் வாராக பார்க்கல ஏன்னா ஐக்கிய நாடுகளை பொறுத்தவரையில் பாலஸ்தீனம் வந்து ஆக்கியைட் டெரிட்டோரிஸ் சரிதானா அது வந்து இன்னொருத்தருக்கு சொந்தமான ஒரு இடத்தை நீங்கள் போய் உட்காந்துருக்கீங்க அதனால் வந்து நீங்கள் ஸ்குவாட்டர் இந்த ஊரில் வந்து நாம் வேறு ஒருத்தருடைய சொத்தில் நீங்கள் போய் ஒரு குடிசை போட்டுக்கிட்டாலோ அதை நீங்கள் ஸ்குவாட்டர்னு சொல்லுவாங்க நீங்கள் போய் உட்கார்பவர் அப்படின்னு அர்த்தம் அது கோர்ட்டுக்கு போகலாம் அந்த நிலையில் தான் இஸ்ரேலியர்கள் பலஸ்தீனத்தில் இருக்கிறார்கள் ஐக்கிய நாடுகளை பொறுத்தவரையில் எல்லா சர்வதேச சட்டங்களை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கென்று அஸ் அன் ஆக்கிப்பையிங் பவர் அவர்களுக்கு என்று சில பொறுப்புகள் உண்டு அந்த பொறுப்புகளிலிருந்து அவர்கள் மீறுகிறார்கள் ஏன்னா ஆக்கியூபயிங் பவர் அவர்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உணவு அவர்களுக்குரிய இருப்பிடம் அவர்களுக்குரிய எல்லா வசதிகளுக்கும் எந்த ஊரையும் விடக்கூடாது அது எதுவுமே இல்லாத பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா அதனால் அது ஆக்கியூப்பயிங் பவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை அவங்க வந்து செய்யலை அதுக்கு தான் இந்த நாடுகள் எல்லாம் கவலை கொண்டு பேசுகிறார்கள் ஸோ இது இது ஒரு பக்கம் அதற்கு பிறகு ஐக்கிய நாடுகள் வந்து டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பொதுச்சபை ஜென்ரல் அசம்பிளியோடைய தீர்மானம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்று அது பாலஸ்தீனத்தை இரண்டாக பிரிப்பது இஸ்ரேல் என்று ஒரு நாடு பாலஸ்தீன அரபுகளுக்கு ஒரு நாடு ஜெருசலம் இன்டர்நேஷ்னல் கண்ட்ரோல் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அந்த தீர்மானம் அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷன் இந்த மாதிரி டூ ஸ்டேட் சொல்யூஷன் அது நேரடியாக சொல்லாமல் ஆனால் அதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தை அது செய்தது என்ன சொல்லிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இஸ்ரேல் பிடித்த இடங்கள்லாம் திருப்பி தந்துடணும் பழைய எல்லைக்கு போயிடணும் ரெண்டு பேரும் அப்படின்ட்டு அது பழைய எல்லைக்கு போயிடுறதுனால் என்ன அர்த்தம் அந்த பலஸ்தீனம்ட்டு எஞ்சி இருக்கிற என்று ஐக்கிய நாடுகள் சபை நாற்பத்தி ஏழில் ஏதோ ஒத்துக்கிச்சோ அந்த இடத்துக்கு போயிடணும் போயிட்டால் அப்போ அது ரெண்டு ஸ்டேட்டுக்கு வழிவாகும் ஜெருசலம் மட்டும்தான் பிரச்சனை ஜெருசலத்தில் கிழக்கு ஜெருசலம் வந்து முழுக்க முழுக்க பாலஸ்தீனியர்கள் இருக்கிற இடம் அங்கே தான் அல் அஸ்கா மாஸ்கும் இருக்குது இவங்களுக்கு அது வேற இது வந்து வெயிலிங் வால்ன்ட்டு இவங்களுக்கு இவங்களுக்கும் அது புனிதமானது ஏன்னா தான் அவர்களுடைய அவர்களுக்கும் முந்தையவர்கள் அவர்களுக்கும் புனிதமானது அங்கிருந்து தான் அவர் வந்து திருத்தூதர் சொர்க்கத்திற்கு சென்று விட்டு திரும்பி வந்தார் என்று அவர்கள் நம்புகிறார்கள் சரிதானா அது முக்கியமான இடம் இது எல்லாமே இவர்களுடைய ஆக்கிரமிப்பில் இருக்குது இன்றைக்கி ஸோ அவர்கள் இதை எல்லாம் ஆனக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்புறம் நிறைய குடியேற்றங்கள் பாலஸ்தீனியர்கள் பாரம்பரியமாக வாழும் இடங்களில் பாலஸ்தீன் என்று ஐக்கிய நாடுகள் சபையை ஒ ஒப்பு இடங்களில் இஸ்ரேலியர்கள் குடியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள் அவர்கள் எப்படி அங்கிருந்து பல ஆயிரக்கணக்கான இவர்கள் அங்கு குடியிருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் இருக்கின்றன ஸோ அந்த ஊர்னுடைய அந்த அந்த இடங்களுடைய டெமோக்ராஃபிக்ஸ் அதாவது மக்கள் மக்களே வந்து அங்கே வந்து அவர்கள் பலஸ்தீனியர்கள் மெஜாரிட்டி இல்லாமல் பண்ணக்கூடிய சில இடங்கள்லாம் அந்த அளவுக்கு அவர்களை கொண்டு போய் இஸ்ரேலியர்களை கொண்டு போய் நீங்கள் அங்கே குடி வச்சிட்டிங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு சிங்களர்களை கொண்டு வந்து குடி வைக்கிற மாதிரி அல்லது திருகோணமலையில் அவர்களை கொண்டு வந்து குடி வைக்கிற மாதிரி ட்ரெடிஷ்னல் ஹோம் லேண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இவங்க அவங்களுக்கு அது பேலஸ்டைனே அங்கே இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு இந்த முப்பது நாற்பது வருஷமாக இந்த அரசு வந்த பிறகு இது இன்னும் அதிகமாக நடக்குது இதை ஒரு கொள்கை அளவுலேயே அவங்க பண்ணுறாங்க அதுக்கப்புறம் இஸ்ரேலியர்களுக்கு இரண்டு ஸ்டேட் சொல்யூஷனில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க எங்களுடைய பாதுகாப்புக்கு எதிராக இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் வர்றது அதனால் அந்த மாதிரி ஏன்னா எங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் வந்தால் கூட அவர்களுக்கு எப்படி ஜப்பானும் ஜெர்மனியும் இரண்டாம் உலக போருக்கு பிறகு அவர்கள் இராணுவத்தை வைக்கக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை உலக நாடுகள் வெற்றி பெற்றவர்கள் விதித்தார்களோ அந்த நிலையில் தான் வரக்கூடிய பாலஸ்தீனம் இருக்கணும்ட்டு இவங்க நினைக்கிறாங்க பாலஸ்தீனம் முதல்ல வரணுமான்றது தெரியல பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்காங்க ஆனால் ரெண்டு ஸ்டேட் சொல்யூஷனுக்காக பேச்சுவார்த்தை தொடங்கக்கூடாது பேச ரெடியாக இருக்கும் அது வந்து எங்கே போய் முடியுதுன்னு பார்க்கலாம் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம் ஆனால் சார் எல்லா நாடுகளும் வைக்கக்கூடிய நிபந்தனை என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாலஸ்தீன தேர்தல் நடத்தணும் அதில் வந்து ஹமாஸ் வந்து பங்கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ இது கூட வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வாக பார்க்கலையா இஸ்ரேலிய தரப்பிலிருந்து அப்படி சொல்லியிருக்கலாம் ஈஜிப்சியன்ஸ் வந்து பொருளாதார தடைகளை விதித்தார்கள் ஹமாஸ் வென்ற பிறகு ஹமாஸ் போயிடல இருக்குது அதுதான் நிஜம் அதனால் ஹமாஸுக்கு ஆதரவாக அரபு நாடுகள் எல்லாம் செயல்படுறதா நம்ம சொல்ல முடியாது அந்த காலத்தில் ஹமாஸ்க்கு எதிராகவே அமாஸை கண்டு அஞ்சிய அரபு நாடுகளெல்லாம் உண்டு சார் அதனுடைய பயங்கரவாதம் பிடிக்காத அரபு நாடுகள்லாம் உண்டு ஆனால் இப்போ இப்போ இருக்கிற சூழல் அதை பற்றி இல்லை இப்போ இருக்கிற சிக்கல் இப்போ இருக்கிற விவாதம் அதை பற்றி அதில் இப்போ இருக்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய மிக பரிதாபகரமான ஒரு ஹியூமானிட்டேரியன் மனிதாபிமான சிக்கல் அது அதை பற்றி நம் நமக்கு கூட கவலை உண்டு எல்லாேருக்கும் கவலை உண்டு ஓகே சார் இறுதியாக ஒரு கேள்வி என்ன இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து இஸ்ரேல் செய்கிறாங்களே சார் இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பொருளாதார தடையோ அந்த மாதிரி விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார் ஐநா மன்றத்தில் இந்த மாதிரி வீட்டோ பண்ணிடும் அமெரிக்கா பட் இந்த வீட்டோ வந்து இப்போ நமக்கும் சாதகமாக பல நேரங்களில் நடந்திருக்கு நாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி கிழக்கு பாகிஸ்தான் பிரித்து பங்களாதேஷாக மாத்தறதுக்கான அந்த போர் நடக்கும்போது போர் நிறுத்தத்துக்காக பலமுறை பாகிஸ்தானியர்கள் முனைந்தார்கள் அந்த போர் நிறுத்த தீர்மானம் வந்தபோதெல்லாம் அது நிறைவேறாமல் தடுத்த நாடு சோவியத் யூனியன் நாம் வெற்றி பெறுகிற வரை நமக்கு கால அவகாசம் தந்தது அவர்கள் ஓகே ஸோ அதனால் நாம் அதையும் செக்ஷன் பேலன்ஸோட தான் இருக்குது ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக அதனால் இன்றைக்கி வந்து பெரும்பான்மையான இடங்களில் இப்போ இப்போ உலக நாடுகளில் அமெரிக்காவிலேயே அமெரிக்காவிலேயே இஸ்ரேல் மேலே மிகப்பெரிய வருத்தம் நிறைய பேருக்கு இருக்குது இருந்த ஆதரவெல்லாம் கிடையாது அவர்கள் அதனால் இது வந்து ஒரு பெருலஸ் பாத் இதிலிருந்து அவர்கள் இது வந்து அவர் என்ன சொல்கிறது ஈஸ் ஆன் அ ஹை ஹாஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் அந்த மாதிரி அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் கீழே இதை இதோடு நிறுத்திக்கலாம்னு நான் நினைக்கிறேன் இதற்கு முன்பாகவே நிறுத்தியிருக்கலாம் அப்புறம் இன்னொன்று உங்கள் நேர்களுக்கு அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கைதிகள் இன்னும் உயிரோடு இருக்கலாம்னு நினைக்கிறாங்க அவங்கள பிணைக்கைதிகளாக பிடிச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஏறக்குறைய ஆகிடுச்சா மூணு வருஷம் ஆக போதும் இருபத்தி மூணு இது இருபத்தஞ்சு ரெண்டு வருஷம் ஆக போகுது அவர்கள் வந்து பிணை கைதிகளாக இருக்கிறவரை இஸ்ரேலியர்களுக்கு ஒரு தார்மீக ஒரு காரணம் கிடைச்சிரும் சரிதானா ஸோ அவர்களை விடுவிக்கிறதுக்காக கத்தார் எகிப்து அமெரிக்கா அமெரிக்கா நேரடியாகவே ஹமாஸோட பேசிச்சு அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு இதெல்லாம் நடந்தும் அப்புறம் இறந்தவர்களுடைய உடல்களும் இருக்கின்றன கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு பேர் இன்னும் ஹவ் நாட் பீன் அக்கவுண்டட் அந்த ஐம்பத்தோரு பேரில் இருபத்தி ரெண்டு பேர் உயிரோடு இருக்கலாம்ன்ட்டு ஒரு யூகம் இதுவும் ஒரு முடிவுக்கு வரணும் இதை வந்து ஒரு முடிவுக்கு ஹமாஸ் கொண்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோம் இதை வந்து ஒரு ஒரு துருப்புச்சீட்டு மாதிரி அவங்க பயன்படுத்துகிறாங்க அது கொண்டு வந்துருச்சுன்னா எந்த விதமான தார்மீக உரிமையும் இவர்களுக்கு இருப்பதாக யாருக்கும் தோணாது மின்னம்பலம் நேரிலுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பலத்த நம்பிக்கை நன்றி சார் வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை